அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்களுக்கும் அடியேனின் மனம் கிணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இன்றும் சிந்திப்போம். அகவல் வரிகள். கலையறிவு அளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது தொடக்க முதல் இருட்டில் ஆழ்ந்து கிடந்த ஆன்மா அணுக்களுக்கு முதல் வந்து இந்த நம்ம ஆன்மா, அந்த உயிர்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்மா என்றைக்குமே அழியாதது. இது வந்து தொடக்கத்தில் வந்து தொடக்கம் முதலே வந்து இது இருட்டில், ஆழ்ந்த இருட்டில் கிடந்து அணுக்களுக்கு கலை என்ற முயற்சியை, அந்த வித்தையை என்ற அறிவையும் இறைவன் சற்றே ஊட்டி வெளிச்சம் காட்டி பிறவிகளில் ஈடுபடுத்தி, பிறவிங்கிற அந்த மனித பிறவி, மற்ற எல்லா பிறவிகள், அந்த உயிர் பிறவி பிறவிகளில் ஈடுபடுத்தி இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஈடுபடுத்தி இருள் என்னும் துன்பத்திலிருந்து அந்த ஆன்மாக்களை காப்பாற்றுவதற்காக அருள்கின்றது. இந்த பிண்டத்திலே புருவ மத்திய சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது விடய நிகழ்ச்சியால் மிகுமுயிர் அனைத்தையும் அடைவுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது ஆணவ இருள் நீங்க உயிர்களுக்கு, இந்த ஆணவங்கிறது நான்கிற அந்த ஆணவம் நீங்குவதற்காக இறைவன் உயிர்களுக்கு உடல், மனம், உலக போகங்களை இறைவன் வந்து அளித்து உயிர்களோ புலனின்ப நிகழ்வுகள் என்ற மாயையில், அந்த புலன் இன்பம்ங்கிறது மாயை, அந்த நிகழ்வுகள் என்ற மாயையிலே அது வந்து அந்த உயிர்களெல்லாம் அழுந்தி ஆன்மாக்களெல்லாம் தம் உய்யும் நோக்கத்தை, அதாவது இறைவனோடு நாம் போய் சேரணும் இந்த இருளிலிருந்து விலகி அப்படின்னு அந்த எண்ணத்தையே, அந்த நோக்கத்தையே மறந்து இந்த பிறவிக்கு வந்த பிறகு இந்த உலகியல் வாழ்க்கையில் மாயையில் சிக்கி மறந்து இருக்குது.
ஆனாலும் அவற்றை கைவிடாது தம் அருளை கொடுத்து, ஆனாலும் அந்த ஆன்மாக்களை வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனர் கைவிடாது தம்முடைய அருளை அவர் அந்த உயிர்களுக்கு கொடுத்து பொறுமையாக பக்குவம் வரும் வரை காத்திருந்து, அவங்களுக்கு பக்குவம் வரும் வரை அந்த இறைவன் காத்திருந்து அவற்றை காப்பது பிண்டத்தில் புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது துன்பளி தாங்கே சுகமளித்து உயிர்களை அன்புறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முதலில் திரோதாயி என்ற, திரோதாயிங்கிறது மறைப்பு சக்தி. முதலில் திரோதாயி என்ற வன்மாயை, மாயையிலேயே ரொம்ப கடுமையான மாயை, செவிலித்தாயாக இருந்து உயிர்களுக்கு, அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உயிர்களுக்கெல்லாம் செவிலித்தாயாக, அதாவது பாதுகாக்கின்ற தாயாக இருந்து, பெற்ற தாயாக இல்லை, செவிலித்தாய். செவிலித்தாய்னா வளர்த்துகின்ற தாய், வளர்த்துற தாய். அப்படி செவிலித்தாயாக இருந்து உயிர்களுக்கு தத்தம் விளைவுகளுக்கு வினைகளுக்கு, அதை என்னென்ன பல பிறவிகள் செஞ்சதோ அந்த வினைகளுக்கு ஈடாக துன்பம் அளித்து அவைகளுக்கு அந்த வினைகள் நீக்குவதற்காக அதற்கு துன்பத்தை கொடுத்து மறைப்பை செய்து, அந்த மறைப்பை இது எல்லாம் மறைப்பு இதனால தான் நம்மளுக்கு இது நடக்குதுங்கிற அந்த இது தெரியாமல் அதை மறைப்பை செய்து அதுக்கு பிறகு அதே அருட்சக்தியாக மாறி இருந்து முக்தி என்னும் ஆன்ம இன்பத்தை வந்து உயிர்களுக்கெல்லாம் கொடுத்து காப்பது, அந்த உயிர்களையெல்லாம் கொடுத்து காக்கிறது. இந்த பிண்டத்திலே புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது கரணேந்திரியத்தால் களிப்புற உயிர்களை அறநேர்ந்தளித்தருள் அருட்பெருஞ்சோதி. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், உள்ளம் என்ற அக உறுப்புகளால், அதாவது அகம்னா உள்ளே இருக்கிற கண்ணுக்கு தெரியாத மனம், சித்தம், புத்தி, அகங்கார, உள்ளம், இதெல்லாமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத அருவமாக இருக்கிற நம்ம உடம்புக்குள் இருக்கிற உறுப்புகள். அறிவின்பமும் மெய், வாய், கண், மூக்கு, செவி இவையெல்லாம் நம்ம கண்களுக்கு தெரிகின்ற பொறிகள். செவி என்ற புறப்புலன்களால், வெளியில் கண்ணுக்கு தெரிய அந்த புலன்களால் புலன் இன்பமும், அதாவது கண்ணால் பார்த்ததில், காதால் கேட்டல், மூக்கால் நுகர்தல், வாயால் சுவைத்தல், இப்படி அந்த புலன் இன்பமும் உயிர்களுக்கு அதெல்லாம் அது அடையிற மாதிரி உயிர்களுக்கு கொடுத்து வழங்கி, அதே நேரத்தில் இந்த அற்ப இன்பங்களினால் ஆணவ மலம் மிகுந்து, இதையெல்லாம் இந்த இன்பத்து பெறதுனால அந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஆணவ மலத்திலே கட்டுண்டு போயிடுது. ஆணவ மலம் மிகுந்து ஆன்ம இலாபத்தை இழந்து விடாமல் அப்படி அதிலேயே கிடந்து அழுந்தி ஆன்ம லாபத்தை இழந்து விட, ஆன்ம லாபங்கிறது இறைவனோடு ஒன்றா இரண்டரை கலக்கிறது, அத்துவிதமாகிறது. அந்த இலாபத்தை இழந்து விடாமல் தன் அருளால் இறைவன் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய அருளினால் அரண் செய்து, அரண் மாதிரி, அதாவது மதில், அரண் பாதுகாப்பு அரண் சொல்கிறாங்கள மதில், அந்த அரண் செய்து காப்பது பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பேரொளி அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது எத்தகை எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அத்தகை அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. தகைமை எனில் ஞானம். எந்த வகை ஞானத்தை ஒவ்வொரு உயிரும் விரும்புகிறதோ அத்தகைய ஞானத்தை வழங்கி, எந்த அந்த உயிர்களெல்லாம் எப்படிப்பட்ட ஞானத்தை விரும்புகிறதோ அப்படிப்பட்ட அத்தகைய ஞானத்தை அந்த உயிர்களுக்கெல்லாம் வழங்கி உய்விக்கு, அந்த உய்விக்கும்னா இந்த பிறவியிலிருந்து தன்னோடு சேர்த்து கொள்கிறது, இறைவனோடு இரண்டரை கலந்து கொள்வது. அப்படி உயிர்களை உய்விக்கும், உயர்விக்கிறது. அந்த அந்த பிறவிங்கிற இதிலிருந்து மேலே உயரத்துக்கு மேலே கொண்டு போகிறது. அப்படி உயிர்களை உய்விக்கும் அருளாகியது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியாகும். அடுத்தது எப்படி எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது என்னென்ன பொருட்களை எந்தெந்த வகையில் அடைந்து இன்பம் துய்க்க உயிர்கள் ஆசைப்படுகின்றனவோ அவற்றை அந்தந்த வழியில் கொடுத்து, அதாவது அது எதை எது விரும்புதோ அது மாதிரி அந்தந்த வழியிலே கொடுத்து இன்பம் அளிப்பது இந்த பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது ஏங்காது உயிர்த்தரல் எங்கெங்கிருந்தன ஆங்காங்களித்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது குறையுள்ளவரை ஏக்கம், நமக்கு குறை இருக்க வரையே ஏக்கம் உண்டு. ஐயோ நமக்கு இந்த குறை நிவர்த்தி ஆகலையே, இது இந்த நிறைவாக இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும், அந்த ஏக்கம் உண்டு. மனம் உள்ளவரை குறையும். அப்போ மனசுன்னு ஒன்று இருக்க வரைக்கும் அந்த குறையும் ஏக்கமும் உண்டு. அந்த மனசு நமக்கு இருக்க வரைக்கும் அந்த குறையும் ஏக்கமும் இருக்குது. ஏக்கமற்று நிறைவோடு இருப்பது ஆன்ம இயல்பு. ஆன்ம இயல்புங்கிறது ஏக்கமில்லாத பூரண திருப்தியாக, திருப்தி இன்பத்தோடு நிறைவாக இருப்பது தான் ஆன்மாவினுடைய உண்மையான இயல்பு. ஒவ்வொரு உயிருக்கும் ஆன்ம நிறைவு ஒவ்வொரு இடத்தில் கிட்டும். ஒவ்வொரு இடத்தில் அந்த ஆன்ம நிறைவு அந்த உயிர்களுக்கு ஒவ்வொரு இடத்தில் அதுக்கு கிடைக்கும். அந்த இடத்தையே அவ்வுயிர்க்கு ஜீவசமாதி அடையவும், அந்த இடத்தையே அந்த உயிர்களுக்கெல்லாம் ஜீவசமாதி அடையவும் வாழவும், அப்படி ஜீவசமாதி அடைந்து வாழவும் கொடுத்து காப்பதும் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது சொல்லுறும் அசுத்த தொல்லுயிர் கவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. ஆகமச் சொல்படி அனாதிகாலம் தொட்டு ஆன்மாக்களுக்கு ஆணவம் என்ற அசுத்தம் அல்லது மலம், குற்றம், மலம்ங்கிறது குற்றம், அந்த அழுக்கு, அப்படி அந்த மலம் உண்டு இந்த ஆன்மாக்களுக்கு. அதனால் ஏற்படும் துன்பங்களிலெல்லாம் உயிர்களுக்கு உடனிருந்து தேற்றி அவைகளை கரை சேர்த்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அந்த அசுத்தமாயா உலக உயிர்களை குறித்தது என்று சொல்கிறவங்களும் உண்டு. அடுத்தது சுத்தமும் அசுத்தமும் தோயுயிர் கிருமையின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது பாவம் புண்ணியம் இரண்டும் சேர்த்து வைத்திருக்கின்ற சகல உயிர்களுக்கு பாவத்திற்கேற்ப தண்டனையும் புண்ணியத்திற்கேற்ப சுகமும் நல்கி அவற்றை காத்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். சுத்தமும் அசுத்தமும் என்ற சொற்றொடருக்கு சுத்தா சுத்த மாயை என பொருள் சொல்வரங்களும் உண்டு. அடுத்தது வாய்ந்திடும் சுத்த வகையிற் கொருமையின் ஆய்ந்துர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது மும்மலமும் நீங்கி, ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலமும் நீங்கி சுத்த நிலை பெற்ற ஆன்மாக்களுக்கும் பேரின்ப நிலையை வழங்கி, அவங்க அந்தப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்கு பேரின்ப நிலையை வழங்கி காத்தருள்வது இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியாகும். இது சுத்த மாயையில் வாழும் உயிர்களை பற்றியது என்று சொல்கிறவங்களும் உண்டு. இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.